75வது குடியரசு தினம் தேசிய கொடியை பறக்கவிட்டு மரியாதை செலுத்திய மாவட்ட ஆட்சியர். நாட்டின் 75வது குடியரசு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் வ.உ.சி மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் தேசிய கொடியை பறக்கவிட்டு மரியாதை செலுத்தினார்.
காவல்துறை மரியாதை ஏற்க இருக்கிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து அலங்கார ஊர்தியில் சென்று காவல்துறை அணிவகுப்பை பார்வையிட்டு குழந்தைகளுடன் இணைந்து மூவண்ண பலூன்களை பறக்கவிட்டார். பின்னர் காவல்துறை அணிவகுப்பு மரியாதையும் ஏற்றுக்கொண்டார்.
அற்புதமாக பலூன்களானது பறக்கவிடப்பட்டிருக்கிறது.
அணி திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை, கோவை மாவட்டம்.
இந்திய எல்லை இது இறைவனின் எல்லை. இறைவனின் பூமி எங்கும் இந்திய எல்லை. பசுமை என்றாலும்
திரு சிவராஜ் அவர்கள், நிலைய அதிகாரி, தீயணைப்புத்துறை.
மிக்கி நின்றான். கண்ணினை திறந்த செம்மல் எண்ணிய வழியை ஏற்பின் புண்ணிய பூமியில் என்றும் நாம் வணங்கி நிற்போம். காந்தியடிகள் வாழ்க.
திரு ரித்விக் சரண் அவர்கள், சாலை பாதுகாப்பு பிரிவு அணி. செல்வி ரக்ஷிதா அவர்கள், ஐந்தாம் பெண்கள் அணி, கோவை.
அன்னையே, பாரத அன்னையே, அண்ணா.
அவனிக்கெல்லாம் ஆணிமுத்து போன்ற மணிமொழிகளாலே பன்னினி வேதங்கள், உபநிடதங்கள், பரவு புகழ் புராணங்கள், இதிகாசங்கள் இன்னும் பன்னூல்களில்.
பின்னர் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய 208 அரசு துறை பணியாளர்கள், மருத்துவத்துறை அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த காவலர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மாநகர காவல் ஆணையாளர், காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோர்களும் காவல்துறை மரியாதையை ஏற்றுக்கொண்டனர்.